Athi Siddhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களை நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா கனவுகள். நல்ல கனவுகள் வந்துச்சுன்னா ம மனம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். கெட்ட கனவுகள் வந்துச்சு அப்படின்னா ரொம்ப பயம் இருக்கும் இல்லையா? ஏன்னா கெட்ட கனவுகள் தான் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நல்ல கனவுகள் பெருசாக தாக்கத்தை தராது. ஏன்னா எப்போவுமே பாருங்கள், ஒருத்தர் நீங்கள் எவ்வளோ வேணாலும் புகழ்ந்து சொல்லிகிட்டே இருங்க பாருங்கள், அவர் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டார். நீங்கள் ரொம்ப நல்லவர், தங்கமானவர், உலகத்திலே உங்களை மாதிரி யாரையும் என்ன வேணாலும் சொல்லுங்கள், அவர் பெருசாக தாக்கம் இருக்காது. அப்படிங்களா, சரிங்க, ரொம்ப சந்தோஷம்ட்டு போயிடுவார். ஆனால் அதே வந்து ரெண்டு விஷயங்களை அவர் கெட்ட விஷயங்களை சொல்லுங்க பாருங்கள். அவர் வந்து நீ இப்படி செஞ்சுட்டே அப்படின்னு அவரை பற்றி ஏதாவது ரெண்டு குற்றச்சாட்டுகள் மட்டும் சொல்லி பாருங்கள், அவர் வந்து உங்களை வந்து ஒரு மிகப்பெரிய எதிரியாக பார்ப்பார். உடனடியாக மனசு மாறி போயிடும், மனோநிலை மாறி போயிடும், இனம் புரியாத கோபம் வரும், பதட்டம் வரும், நம்மளை பார்த்தாவே ஒரு டென்ஷன் ஆகி போயிடும். தொண்ணூற்றி ஒன்பது நாட்கள் அவரோட ரொம்ப உயிராக நெருக்கமாக இருந்த நீங்கள் அந்த ஒரு நாள் சொன்ன ஒரு வார்த்தையில் ரொம்ப டென்ஷன் ஆகி போயிடுவாங்க. ஸோ காரணம் என்னென்னா, அந்த கெட்ட விஷயங்கள் எப்பவுமே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால தான் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், கெட்ட விஷயங்கள் ஒரு செகண்டில் நடந்துரும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுபோல் நல்ல கனவுகள் கண்டோம் அப்படின்னா நமக்கு பெருசாக ஒரு இது தெரியாது. அப்படியா ஒரு கனவு கண்டா அப்படின்னா அது பாதி மறந்து கூட போயிடும் நிறைய பேருக்கு. ஆனால் கெட்ட கனவுகள் வந்து மனசுக்குள்ளே ரொம்ப ஆழமாக இருக்கும். அதை வந்து யார்கிட்டயா சொன்னால் தான் அவங்க அதுக்கு ஏதாவது விளக்கம் கொடுத்தா தான் வந்து நமக்கு ஒரு இதே கிடைக்கும். அது ஒரு நாளில் வந்து ஒரு விளக்கம் கொடுத்தாருன்னா அதை ஏற்றுக்கலாம், ரெண்டாவது நாள்லாம் ஏற்றுக்கலாம். தொடர்ந்து இது மாதிரி கெட்ட கனவுகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அவங்க வந்து மனோநிலை ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி தினந்தோறும் வந்து அவங்க வாழ்க்கையில் கெட்ட கனவுகளால் பாதிப்புகள். அப்போ என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் ஒரு வேளை வடக்கு பக்கமாக தலை வச்சு படுத்திருப்பீங்க, அதனால் உங்களுக்கு கெட்ட கனவுகள் வந்திருக்கலாம். இல்லை கிழக்கு பக்கமாக வச்சு படுத்திருப்பீங்க, இல்லை உங்களுக்கு இடத்த மாற்றி பாருங்கள், இல்லை பெட்டை மாற்றி பாருங்கள், இல்லை நீங்கள் தலையை வைக்கக்கூடிய திசையை மாற்றி பாருங்கள். ஸோ ஏதோ ஒரு விஷயங்கள் நீங்கள் செஞ்சு பாருங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி, நான் எந்த திசையில் தலையை வச்சு படுத்தாலும் என்ன பண்ணிட்டு படுத்தாலும் சரி, எனக்கு வந்து இந்த கெட்ட கனவுகள் வர்றது வந்து நிற்கவே இல்லை. அதனால் வந்து ம சரியான தூக்கம் இல்லை, அதனால் அலுவலகத்தில் போய் என்னால் சரியாக வேலை பார்க்க முடியல, என்னுடைய வீட்டு வேலைகளை கூட என்னால் சரியாக பார்க்க முடியல, ஏதோ நடந்துருமோன்னு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு சாதாரண பச்சை துணி இருக்கு இல்லையா, பச்சை கலரில் இருக்கக்கூடிய ஒரு துணியில் சிறிதளவு படிகாரம், படிகாரம் இருக்கு இல்லையா, சிறிதளவு படிகாரம், அதே சமயத்தில் கொஞ்சம் மருதாணி விதை, மருதாணி விதை கொஞ்சம், பப்பாளி விதைகள் அது கொஞ்சம், இது மூணும் வந்து நல்லா முடிச்சு போட்டு நீங்கள் படுத்து தூங்குறீங்க பார்த்தீங்களா, அந்த தலையணை கடையில் வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த கெட்ட கனவுகள் பாதிப்புகள் வந்து மீண்டு வெளியில் வந்துடலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். இதை செஞ்சிட்டிங்கன்னா இந்த கெட்ட கனவுகள் வராது, நல்ல நிம்மதியான ஆரோக்கியமான தூக்கம் உருவாகும். இது வந்து ஒரு மெத்தடில் பயன்படுத்தலாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, திருநீற்று பச்சிலைன்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை இருக்குது இல்லையா, அந்த திருநீற்று பச்சிலை மூலிகையை உறங்குறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி இப்படி முகத்தில் இப்படி வச்சு அப்படி ஒரு தடவை இழுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மைண்டும் உங்கள் மனசும் வந்து ரொம்ப ஃப்ரீயாகி போயிடும். அதை வந்து படுக்கை அறையில் போட்டு அது மேலே பெட்ஷீட் போட்டு படுத்து தூங்குனீங்கனாலும் இந்த கெட்ட கனவு பாதிப்புகள் வந்து வராது, அதுலேருந்து நம்ம மீண்டு வரலாம்.
ஸோ இறை வழிபாடுகளில் போனீங்க அப்படின்னா காளியம்மன் வழிபாடு, ராகு காலங்களில் காளியம்மன் கோயிலில் போய் வழிபாடு செஞ்சுட்டு அங்கே கொடுக்கக்கூடிய எலுமிச்சம்பழமோ அல்லது அங்கே கொடுக்கக்கூடிய குங்குமத்தையோ வந்து நீங்கள் நெத்தியில் அணிஞ்சிக்கிட்டு நீங்கள் வந்து மடித்து தலைநகடையில் வச்சு தூங்கிட்டு வந்தீங்கனாலும் வந்து அந்த கெட்ட கனவுகள் பாதிப்புகள் வராது. அதனால் கெட்ட கனவுகள் பாதிப்பு வரதுக்கு இந்த மூன்று முறைகளில் உங்களுக்கு ரொம்ப எளிமையானது எதுவோ அதை நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கெட்ட கனவு பாதிப்புலேருந்து வெளியில் வரலாம். அடுத்த நாள் வேலைகளில் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் நீங்கள் செய்யக்கூடிய கடமைகளில் எந்த விதமான குழப்பம் இல்லாத ஒரு சூழ்நிலையும் உருவாகும். ஆனால் கெட்ட கனவுகள் இருக்கக்கூடியவங்க பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மூன்று முறைகளை ஏதாவது ஒரு முறையை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் பிரச்சனைகள் வந்து மீண்டு வெளில வாங்க. நன்றி.